ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வை புகழ்ந்தவனாக, அல்லாஹ்வை அல்லாஹ்வை புகழ்ந்தவர்களாக உடனே அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றாங்க. நரக நெருப்பிலிருந்து சிறுவனை அல்லாஹ் காப்பாற்றினான்னு சொல்லி அந்த நேரத்துல மகிழ்ச்சியோடு சொல்றாங்க. ஏராளமான செய்திகளை சொல்லிக்கொண்டே போகலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ம-, ம-, மஸ்ஜித் நபவி இருக்கக்கூடிய திண்ணை தோழர்களாக நூறுக்கும் மேற்பட்ட திண்ணை தோழர்களாக இருந்தார்கள். பசியோடும் பட்டினியோடும் வாடி கிடந்த இருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒரு, ஆ, சதகா வந்தாலும் அதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதை எல்லாமே திண்ணை தோழருக்கு கொடுத்து, கொடுத்து விடுவாங்க. அதே போல தோஃபாவாக அவர்களுக்கு ஒரு அன்பளிப்பாக வந்தாலும் அதையும் எடுத்து எல்லோருக்கும் கொடுத்து விடுவார்கள். ஆக எல்லோருடைய விஷயத்திலும் மனித நேயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்த்தார்கள். ஒருவருடைய சாப்பாடு இரண்டு நபர்கள் சாப்பிடலாம், இரண்டு மனிதனுடைய சாப்பாடு நான்கு மனிதர்கள் சாப்பிடலாம், நான்கு பேருடைய சாப்பாடு எட்டு பேர் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சஹாபாக்களுக்கு பகிர்ந்து சாப்பிடக்கூடிய மனித நேயத்தை ஒருவர் மற்றவர் மத்தியிலே தேவைகளை பூர்த்தியாக்கக்கூடிய மகத்தான விஷயங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தார்கள். ஆக ஏராளமான செய்திகளை சொல்லிக்கொண்டே போகலாம். இன்று ஆட்சியாளர்கள் எத்தனையோ இப்ப இருக்கிறாங்க. அவர் அவர்களுடைய புகழ்ச்சிக்கும் அவருடைய மிகப்பெரிய பேருக்கு தான் அவர்கள் பாடுபடுறாங்க. மனிதர்கள், மக்கள், அவர்கள் வா-, வசிக்கக்கூடிய பகுதியிலே என்ன கஷ்டம் இருக்கு, என்ன பிரச்சனை இருக்கு, அவருடைய தேவைகள் என்ன, அதை பற்றியெல்லாம் எந்த ஒரு சிந்தனை இல்லை. மூணாயிரம் கோடியிலே வல்லபாய் பட்டேலுடைய சிலையை மிகப்பெரிய பிரம்மாண்டமாக கட்டப்பட்டது. அதே பகுதி நர்மதா என்று சொல்லக்கூடிய பகுதியிலே எத்தனையோ ஏழை எளிய மக்கள் கஷ்டப்படுறாங்க. ஊட்டச்சத்து குறைவானவர்களாக குழந்தைகள் பிறக்கப்படுது. லெட்டர் எழுதுறாங்க பிரதமர் மோடி அவர்களுக்கு, இப்படியெல்லாம் பிரச்சனை இருக்கு, உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி எந்த ஒரு பதிலும் இல்லை, எந்த ஒரு உதவிகளும் இல்லை. மூணாயிரம் கோடியில வல்லபாய் பட்டேலுடைய சிலையை மிக பிரம்மாண்டமானவர் கட்டுறாங்க. அமெரிக்கா போன்ற பல நாடுகள் காரி உமிழ்கிறார்கள், அவர்களை திட்டுகிறார்கள். இதெல்லாம் தேவையா? எதை மக்களுக்கு செய்ய வேண்டுமோ, எதை செய்ய, எதை செய்தால் பயனடைய முடியுமோ அதையெல்லாம் எந்த ஒரு ஆட்சியாளனும் பார்க்க முடியவில்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு வாழ்க்கையில பாருங்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு இரவுல குறைந்தவர்களாக, குறைந்த நேரம் தான் தூங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். வீதி வீதியாக யாருக்கு என்ன கஷ்டம் இருக்கிறது, யாருக்கு என்ன துன்பம் இருக்கிறது என்ற மிக கவலையோடு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய அமீருல் முஃமினாக இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் பல வீதிகளாக சென்று வரக்கூடிய நேரத்தில் ஒரு வீட்டிலிருந்து குழந்தையை அழக்கூடிய சத்தம் ஏற்-, கேட்கிறது. ஒரு வீட்டிலிருந்து சத்தம் வருது, கதவு தட்டுறாங்க, என்ன ஏன் குழந்தை அழுறான், பின்ன அமைதியா இருக்கிறான் கேட்கிறாங்க. ஏ, ஆ, ஏ, அவங்க வந்தது அமீருல் மூமின் தெரியாது. குழந்தை பசிக்கு அழுது, நான் என்ன செய்யறேன், அடுப்புல சட்டி வச்சிருக்கிறேன், தண்ணி ஊத்தி இருக்கிறேன், கற்களை போட்டிருக்கிறேன், அதை நான், அ, சாப்பாடு தயாரிப்பதை போல ஒரு ஆக்ஷன், ஒரு செய்கை செய்கிறேன். அந்த நேரத்தில் அந்த குழந்தை அமைதியா இருக்கலாம். பிறகு சாப்பாடு கொடுக்கலன்னு சொல்லி அந்த குழந்தை அழுதுட்டே இருக்குது. இப்படிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலைன்னு சொல்லி கவலையோடு அந்த பெண்மணி சொல்றாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு அவர்கள் பைத்துல் மாலை நோக்கி ஓடுறாங்க. அங்க இருக்கக்கூடிய வேலையாட்கள் சொல்றாங்க, அந்த ஆட்டா, அந்த மை-, மைதாவுடைய அந்த மூ-, மாவுடைய மூட்டை என்னை முதுகவை சொல்றாங்க உமர் ரலியல்லாஹு அவர்கள்.
அமீர் முஃமினீன் நீங்களா? நான் எடுத்து வரேன், நான் வேலையாள், என்னன்னு நான் எடுத்துட்டு வரேன்னு சொல்றாங்க. இல்ல நான் தான் எடுத்துட்டு போவேன்னு சொல்லி முதுகுல சுமந்தவர்களாக சென்று அந்த ஏழை கஷ்டப்படக்கூடிய வீட்டுக்கு போய் சேர்க்கிறாங்க. எந்த ஆட்சியாளராவது ஒரு பேப்பர் தூக்கி வைப்பாங்களா? அதுவும் செய்ய மாட்டாங்க. ஒரு ஆட்சியாளர் இப்படிப்பட்ட நேரத்தில் நாளை மறுமையிலே என்னுடைய சமுதாயத்தில் வாழ்ந்தவர்கள் கஷ்டத்தில் இருந்தார்கள் என்ற நாளை மறுமையிலே அல்லாஹ் என்னை பிடித்து விடுவான். அல்லாஹ்வுடைய அச்சம், கியாமத்தினுடைய அச்சம் அவருடைய உள்ளத்தில் ஆழமாக பதிந்திருந்தது. மனித நேயத்தை கடைபிடித்தார்கள். ஒரு கவுன்சிலர் இருக்கிறாங்க, எம்எல்ஏ இருக்கிறாங்க, எம்பி இருக்கிறாங்க. அவர்கள் வாழக்கூடிய பகுதியில் ஏதாவது கஷ்டம் உடனே போய் பார்ப்பாங்களா? உடனே போய் கஷ்டத்துக்கு உதவிக்கு நிற்பாங்களா? இதெல்லாம் பார்க்க முடியாத இஸ்லாமிய ஆட்சியாளருடைய காலத்தில் கிடைக்கக்கூடிய மகத்தான பாடத்திட்டங்கள், மகத்தான விளக்கங்கள் நமக்கு சிறந்த முறையில் நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படிப்பட்ட மனித நேயத்தை கடைபிடிக்க வேண்டும். நாம் பஸ்ல போறோம், வயதானவர் நிக்கிறாங்க, அல்லது கர்ப்பிணி பெண்கள் நிக்கிறாங்க, சீட்ல இடம் இல்லை, இடம் இல்லை. அந்த நேரத்துல நாம் அவங்களுக்கு மதிய மனித நேயத்தோடு இன்சானியத்தோடு நீங்க உட்காருங்க, நான் நிக்கிறேன்னு சொல்லணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எப்படிப்பட்ட ஒரு சிறந்த வாழ்க்கை முறை சொல்லி காட்டுறாங்க. ஒரு ஒரு மனிதனுடைய எலும்பு மூட்டுக்கு சதகவாக சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் என்று சொல்லணும். பாதையில் கிடைக்கக்கூடிய பொருட்களை அகற்றணும். எத்தனை செய்திகள் ரசூலுல்லாஹி சொல்றாங்க. ஒவ்வொரு மனிதனுடைய எலும்பு மூட்டு எலும்புகளுடைய ஜெயிண்ட் முன்னூத்தி அறுபது இருக்கு. அதற்காக சதகாவாக ஒவ்வொன்று செய்யணும். பாதையில் கிடைக்கக்கூடிய தொந்தரவு தரக்கூடிய பொருட்களை அகற்றணும். இப்படி ஏராளமான செய்தி இருக்குது. இப்போ ஒவ்வொன்றுக்கும் நாம் நம் மனித நேயத்தோடு நடக்கணும். பாதையில் இருக்கக்கூடிய முள்ளு, கல்லு போன்ற த-, தொந்தரவு தரக்கூடிய பொருட்களை அகற்றணும். பிறருக்கு யாருக்கும் பாதிப்பு ஏற்பட்டு விடக்கூடாது, யாருக்கும் எந்த ஒரு கஷ்டமும் உருவாக்கி விடாது. அந்த, அந்த இடத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை ஓரமாக்கணும்னு சொல்லி ரசூலுல்லாஹி அவர்கள் அப்புறப்படுத்தணும்னு சொல்லி சொல்றாங்க. அப்படின்னு சொன்னா இஸ்லாம் எந்த அளவுக்கு மனித நேயத்துடன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஆக நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் நடந்து போறோம், வேகமா வண்டியில வரக்கூடிய நேரத்துல நாம் அங்கு பக்கத்துல மழை காலமாக இருந்தாலும் எத்-, எப்படிப்பட்ட காலமா இருந்தாலும் அங்க அசுத்தம் இருக்கு, தண்ணி இருக்கு சொன்னா நாம் வாழ வேகமா அந்த சேரிலும் சகதியிலும் வேகமா போகக்கூடாது. அந்த இடத்துல கொஞ்சம் பொறுமையோட நிதானத்தோட போகணும். வயதானவர்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாம் போவாங்க. நாம் என்ன செய்யறோம்? வேகமா அந்த சேறு சகதியில போறோம். அந்த, அந்த கூடிய அந்த அசுத்தங்கள் எல்லாம் நடந்து செல்வர்கள் மீது விழும் விழும். அவருடைய உள்ளத்தில எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படும். ஆக ஏராளமான செய்திகள் சொல்லிக்கொண்டே போகலாம். நமக்கு மத்தியில் இன்ஷா அல்லாஹ் நான் எல்லோரும் தாங்கள் அனைவரும் எதிர்பார்த்து இருக்கக்கூடிய ஒரு மகத்தான பயானுக்காக நாம் எல்லோரும் அமர்ந்திருக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நேரத்திலும் நபி ஸல்லல்லாஹு ஹதீஸ் கடைசி ஹதீஸ் சொல்றேன். பூமியில் இருக்கக்கூடியவர்கள் மீது யார் ஒருவர் கருணை காட்டுவார்களோ வானத்தில் இருக்கக்கூடியவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்கள் மீது கருணை காட்டுறான். இப்ப நாம் ஒருவர் ஒரு மற்றவர் மத்தியிலே குர்ஆன முதல்ல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், பெற்றோர்கள் மீது நீங்கள் கருணை காட்டுங்க, அவரிடத்துல நல்ல முறையில் நடங்க, அதே போல எல்லோ எல்லா மக்களிடத்திலும் நாம் கருணையோடு ரஹமோடு நடந்து கொள்ளணும். அல்லாஹ்வும் நம் மீது ரஹம் செய்வான், கருணை காட்டுவான். சொல்லக்கூடிய எனக்கும் கேட்கக்கூடிய தாங்கள் அனைவருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்சானியத்தோடு நாம் ஒவ்வொருவரும் மனித நேயத்தோடு நடக்கக்கூடிய சாலிஹான முஸ்லிம்களாக மூமின்களாக அல்லாஹ் நாம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். வ ஆகிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஷுக்ரியா, ஜஸாக்கல்லாஹு கைரா. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் உங்கள் மத்தியில் இப்போது ஷேக் பேசுகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய ஜமாத்துடைய நிலைமைகளை மாஷா அல்லாஹ் இங்கே ஐந்து வேளை தொழு.